எங்கே வந்தீங்க? ம், ஏய் வாங்க, முடியாங்க அம்மா, முடியாங்க. ஏய் அவன் இடுக்கில் பூந்து அவன் ஓடுறான். எங்கே போகிறீங்க? மியாவா? எங்கே போகிறீங்கன்னா மியா மீன் விற்க போகிறீங்களா? ம், நல்லா படுத்துக்கிட்டு பாரு, அம்மா கிட்ட கொஞ்சிது பாரு. அது பாரு அம்மாட்ட, அது வந்து அம்மா கிட்ட கொஞ்சிது. ம், அது அம்மா கிட்ட கொஞ்சிது அது. ம், குட்டி அம்மா வந்து கொஞ்சுது அம்மா கிட்ட. இந்த தனியாக நிற்கிது அது.
தோ தோ தோன்னு கூப்பிட்டா வர மாட்டேன்.
நாயா அது தோத்தோன்னு கூப்பிட்றதுக்கு? அது பூனை.
பிஸ்கெட் போட்டா
ஆ, லிப்ஸ்டிக் போட போறியா? யாருக்கு லிப்ஸ்டிக் போட போற? ஓ, பிஸ்கட்டா? ம் ம், ரொட்டின்னொன்னே எப்படி விளையாடுது பாரு. ம், இப்படி போடு, இப்படி போடு பாப்பா, போட்டா இந்தா அங்கே போ. இங்கே போடுறியே, இங்கே கொண்டாடியே பாப்பா. உள்ளே சேர்க்காத பாப்பா, உள்ள. ஷோ, இங்கே வா, கொண்டா.
இருங்க, நான் போடுறேன், நான் வரேன்.
ம், வா வா, இங்கே வா.
நான்
உள்ளெல்லாம் சேர்க்கக்கூடாது பாப்பா, வாசலில் போட்டு திங்கட்டும்.
இந்தா
ம், இங்கே நீ எல்லாத்தையும் போட்டால் தான் திங்கும்.
சாப்பிடு. உனக்கு வேணுமா?
எல்லாத்தையும் போட்டுறாத,
உனக்கு ஒண்ணு இந்தா.
அதெல்லாம் திங்காது அதெல்லாம்.
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு போட்டேன் பாரு, போட்டு
ஆ, ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டால் அது பிரித்து போட்டால் அதுக்கு தெரியும். தப்பா இந்த மாதிரிலாம் விளையாடக்கூடாது. ஏன்டி உனக்கு இந்த கொலை வெறி? அது கொய்யா முய்யான்னு கத்துது.
சாப்பிடு தங்கப்புல.
இங்கே பாருடா.
இந்தா
அம்மா, பூனை மேலாம் போடாதம்மா. தலையில் போய் ரொட்டியாக வச்சா அது என்ன செய்யும்? ம் ம்
சாப்பிடு. பா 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 பா.
ம், இந்தா பாருங்க.
எங்க ஓடுது பட்டுக்குட்டி?
நான் தொடக்கூடாது.
பட்டுக்குட்டி.
அந்த பூனையெல்லாம் தொடாத, சளி வந்துடும், இழுப்பு மாதிரி வந்துடும். பூனையெல்லாம் தொடாத பாப்பா.
கை கைட்டு.
உன் கையை அதுவும் ஒன்று அங்கே நிற்கிது பாருங்க. அதோ ஒன்று நிற்கிது, இதோ ஒன்று இருக்குது. அதோ பால் குடிக்குது அம்மா கிட்ட. இது எப்படி பூந்துக்கிட்டு பால் குடிக்குது? ம் ம், அது இப்படி பார்த்தா தெரியாது, இப்படி பாருங்க. ம், குனிஞ்சிக்கிட்டு அம்மா கிட்ட பால் குடிக்குது. ம், எப்படி பார்க்குது அது?
இங்கே பாருங்க. ம், காண கிடைக்காத ஒரு காட்சிகள் பாருங்க. ம் ம் அம்மா இப்படி பால் கொடுக்குது பார்த்தீங்களா பிள்ளைக்கு. இங்கே பாருங்க, இந்த குட்டி ரொட்டி திங்குது. மியாவ், இந்தடா இந்தடா. அது ஒரு குட்டி அங்கே படுத்துருக்கு. ம் ம் ம்.
நிறைய பூனை இருக்கு. குட்டி போட்டிருக்கா?
இங்கே இல்லை, அந்த பக்கம் போட்டிருக்கு.
ஆ, ஆ.
அங்கேருந்து வருது சாப்பிட்றதுக்காக. முடியாது, சாப்பிட்டுட்டு ஓடி போயிடும்.
பரவாயில்ல, எலி இல்லாம இருக்கும்.
ம் சரி, பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. ம்.